கணமொழி உட்கணங்கள் பயிற்சி, Set theory subsets exercise. ஏழாவது வினா. A is a set of element A and a set of elements A and B. எனில் A இன் எல்லா உட்கணங்களையும் எழுதுக. A என்ற கணத்துக்குள்ள ரெண்டு உறுப்புகள் இருக்கு. ஒரு உறுப்பு தனியாக A, இன்னொரு உறுப்பு A B என்ற உறுப்புகளை கொண்ட ஒரு கணம். அப்ப A இன் உட்கணங்கள் என்ன இருக்கும்? முதல்ல நல் செட், உறுப்புகள் இல்லாத கணம் கிடைக்கும். ஓருறுப்பு கணம் அப்படின்னு சொன்னா set of element A, set of element is a set of elements A and B. அடுத்தது ஈருறுப்பு கணம், set of element A set of elements A comma B. So மொத்தம் எத்தனை கணங்கள் இருக்கு? நான்கு கணங்கள் உட்கணங்களா கிடைக்குது. இதுதான் A இன் உட்கணங்கள். எட்டாவது வினா. பின்வருவனவற்றின் அடுக்கு கணத்தை காண்க. வினாவை புரிதல், அடுக்கு கணம் பற்றி அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். முதல் சப்டிவிஷன் பார்க்க போறோம். A is a set of elements A and B. ஒரு கணத்தின், அதாவது A என்ற கணத்தின் அனைத்து உட்கணங்களையும் கொண்ட கணம் அக்கணத்தின் அடுக்கு கணம் எனப்படும், பவர் செட். இத P of A என குறிப்பிடலாம். A is a set of element A and B. அப்ப P of A என்ன இருக்கும்? ஒரு செட் பிராக்கெட் போட்டுட்டு உள்ளுக்குள்ள உட்கணங்கள் எல்லாத்தையும் எழுதிடணும். நல் செட், சிங்கிள்டன் செட்ல A மட்டும் இருக்கிற செட், B மட்டும் இருக்கிற செட், ஈருறுப்புகள் இருக்கிற செட்டில் A B இருக்கிற அந்த ஹோல் ஏவே உள்ள வந்துரும். இதுதான் P of A குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள். ரெண்டாவது subdivision, B is a set of element one, two and three. இங்கே மூன்று உறுப்புகள் உள்ள இருக்கு. மூன்று உறுப்புகள் இருந்தா எத்தனை உட்கணங்கள் இருக்கும்? டூ பவர் த்ரீ, அதான் ஃபார்முலா. எட்டு உட்கணங்கள் இருக்கும். இப்ப P of B கண்டுபிடிக்க போறோம்.
ஒரு செட் பிராக்கெட் போட்டுட்டு உள்ளுக்குள்ள உட்கணங்கள் எல்லாத்தையும் எழுதிடணும். நல் செட் முதல்ல இருக்கும். ஓருறுப்பு கணங்கள்ல ஒன்று மட்டும் உள்ள கணம், இரண்டு மட்டும் உள்ள கணம், மூன்று மட்டும் உள்ள கணம். ஈருறுப்பு கணங்கள்ல ஒன்றும் இரண்டும் உள்ள கணம், இரண்டும் மூன்றும் உள்ள கணம், ஒன்றும் மூன்றும் உள்ள கணங்கள் வந்துடும். மூன்று உறுப்புகள் உள்ள கணத்துல ஒன்று இரண்டு மூன்று இருக்கிற கணம் வந்துடும். ஸோ மொத்தமா பி ஆஃப் பிக்கு உள்ள எட்டு கணங்கள் இருக்கும். ஸோ பி ஆஃப் பி தேவையான உட்கணம் ஆகும். Fourth subdivision, D is a set of element five. அதாவது ஒரு வெற்று கணம் கணத்துக்குள்ள இருக்கு. இங்க கார்டினாலிட்டி என்ன? ஒன்று. அப்படின்னா இதுக்கு உள்ள எத்தனை கணங்கள் இருக்கும்? P of D null set மற்றும் ஓருறுப்பு கணம் வரணும். A set of element five. So P of D என்பது ஒரு வெற்று கணமும் வெற்று கணத்தை உள்ளடக்கிய ஓருறுப்பு கணமும் நமக்கு ஆன்சரா கிடைக்கும். ஒன்பதாவது வினா, பின்வரும் கணங்களின் உட்கணங்கள் மற்றும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையை காண்க. வினாவை புரிதல், உட்கணங்கள் மற்றும் தகு உட்கணங்கள் பற்றி அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். முதல் subdivision, W is a set of elements சிவப்பு, நீலம், மஞ்சள். W அப்படிங்கிற இந்த செட்டுக்குள்ள சிவப்பு, நீலம், மஞ்சள் மூன்று உறுப்புகள் இருக்கு. So N of W equal to மூன்று. உட்கணங்களின் எண்ணிக்கை காணும் சூத்திரம் என்ன? N of W எம்னு வச்சுக்கிட்டோம்னா N of P of W ஓட வேல்யூ டூ பவர் எம். அதுதான் உட்கணங்களின் எண்ணிக்கை. இப்ப N of P of W equal to இங்கே டூ பவர் த்ரீ. அப்ப two into two into two eight. தகு உட்கணங்களின் எண்ணிக்கை காணும் சூத்திரம் N of W equal to M எனில் N of P of W minus one அப்படிங்கிறது தான் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை காணும் சூத்திரம். அதாவது two power M minus one. அதாவது மொத்த உட்கணங்கள் எண்ணிக்கையை ஒன்னை குறைச்சிக்கணும். இப்ப N of P of W என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், எட்டு. அப்ப N of P of W minus ஒன்னு அப்படின்னா எட்டு மைனஸ் ஒன்னு ஏழு. உட்கணங்களின் எண்ணிக்கை எட்டு ஆகும் மற்றும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை ஏழு ஆகும்.
பத்தாவது வினா. First subdivision, n of A is equal to நான்கு எனில் n of P of A வை காண்க. N of A is equal to m is equal to four. அப்ப n of P of A என்ன வரும்? டூ பவர் m, அதாவது டூ பவர் ஃபோர், அதாவது பதினாறு. N of P of A இனுடைய மதிப்பு பதினாறு. மூன்றாவது subdivision, n of P of A is equal to இருநூற்றி ஐம்பத்தி ஆறு எனில் n of A ஐ காண்க. N of P of A வை நம்ம இருநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு எழுதிக்கிறோம். N of P of A வுக்கு ஃபார்முலா டூ பவர் m. இங்கே டூ பவர் m two fifty சிக்ஸ்க்கு balance பண்றோம். டூ ஃபிஃப்டி சிக்ஸை காரணிப்படுத்தினா அதுல எட்டு இரண்டுகள் இருக்கு. So two power m is equal to two power eight. So m is equal to eight. M என்ன? N of A. So n of A is equal to எட்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?